அன்பு நிறை இளைஞர்களே, தவக்காலம் முகத்தில் சோகமும் அகத்தில் ஏக்கமும் தவிர்த்து நற்செய்தி மீது தாகம் கொண்டு இச்சமூகத்தில் இறையாட்சியின் தாக்கத்தை ஏற்படுத்த அழைப்பு விடுக்கும் அருளின் காலம். தவக்காலம் நாம் அடிக்கடி அணியும் முகமூடிகள் மற்றும் பொய்த்தோற்றங்களை அகற்றி நமது உண்மையான இயல்பை நோக்கி திரும்பிச் செல்ல வாய்ப்பளிக்கிறது. தூய ஆவியால் அனுப்பி வைக்கப்பட்ட இயேசுவின் பாலைநில அனுபவத்தையும், யோவான் கைது செய்யப்பட்ட பின் கலிலேயாவில் இயேசு பறைசாற்றிய நற்செய்தியையும் நறுக்கென்று நான்கு வசனங்களில் பதிவு செய்கிறார் மாற்கு நற்செய்தியாளர். பாலைநிலம் இஸ்ரயேல் மக்களின் பழைய வாழ்வை பழுது பார்க்கவும் புதிய வாழ்வுக்கு அவர்களை பக்குவப்படுத்தவும் இறைவனால் தெரிவு செய்யப்பட்ட பாசறை. பாலைநிலத்தில் இஸ்ரயேல் மக்களின் உடலை சுட்டெரித்த வெயில் அவர்களின் உள்ளத்தை சுத்திகரித்தது. தண்ணீருக்கான தாகத்தை ஆன்மாவின் தாகமாக மாற்றியது. இரையை தேடுவதோடு இறையையும் தேட வைத்தது. அங்குதான் இறைவனை நம்பவும் அவரின் வழிகாட்டுதலை பெறவும் உண்மையான முழுமையான சுதந்திரத்தை அனுபவிக்கவும் கற்றுக்கொள்கிறார்கள். சிலுவை மரணத்திற்கான தெரிவை இயேசுவுக்கு தெளிவுபடுத்தியதும் பாலைநில அனுபவம்தான். அன்பு இளைஞர்களே, என்றும் நம்மருகில் இருக்கும் இறைவனையும் நம்முள் இருக்கும் இறைமையையும் கண்டுணர இரைச்சலும் நெரிசலும் இல்லாத தனிமையான பாலைநில அனுபவம் தினமும் அவசியம். பாலைநிலத்தில் இயேசு சாத்தானால் சோதிக்கப்பட்டார். மனித நிலையில் இயேசு சந்தித்த போராட்டம் கசப்பானது, கடினமானது, நீடித்தது, தொடர்ச்சியானது என்பதை உறுதிப்படுத்த நாட்களை நாற்பது என்று குறிப்பிட்ட மாற்கு பிற நற்செய்தியாளர்களைப் போல சோதனைகளை மூன்று என சுருக்கிடவில்லை. அன்பு இளைஞர்களே, மனித வாழ்வு ஒரு தொடர் போராட்டம். வரும் சோதனைகளில் விழாமல் அவைகளை வெல்வதற்கு விசுவாசத்தில் நம்மை வலுப்படுத்திக் கொள்வது அவசியம். பாலை நிலத்தில் இயேசு காட்டு விலங்குகளிடையே இருந்தார். வானதூதர் அவருக்கு பணிவிடை செய்தனர். விலங்குகளிடமிருந்து விலகியிருந்தார். வானதூதர்கள் அருகில் வரவும் பணிவிடை செய்யவும் அனுமதித்தார். அன்பு இளைஞர்களே, காட்டு விலங்குகள் என்பது நமது வாழ்வின் இருண்ட மற்றும் நிழல் பகுதிகள். நம்மை அச்சுறுத்தி தளர்ச்சியடைய செய்து நமது சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் பறிப்பவைகள். இறை வார்த்தையின் ஒளியில் அவைகளை விலக்கி வெளியே வாருங்கள். இறை பிரசன்னத்தை உணர்த்தும் வானத்தூதர்களை அருகில் நிறுத்துங்கள். நிலைவாழ்வு பெறுவீர்கள். இறையாட்சி உங்களதே.